இப்போ அந்த ஒளி நமது உடல்ல எங்க தெரியுது? நம்ம உடம்புல ஒளி எங்க இருக்கு?
ம்.
ஒளி எங்க இருக்கு? உயிர் எங்க இருக்கு?
அதான் மூளை.
மூளையில உச்சி
உச்சி
உச்சி கீழே
உள்ள, நம்ம
உள்ளார
நாக்கு மேல.
தலையினுடைய உள்ள மத்தியில இருக்கு. இவ்வளவுதான். இந்த தலைக்குள்ளால ஐம்புலன்களும் இருக்கு. இந்த ஐம்புலன்கள்ல அந்த ஒளி உயிர் எங்க தெரியுது? எங்க துலங்குது?
நெருப்பு முடியுமா?
ஐந்து புலன்கள்ல தலையில ஒளி எங்க இருக்கு?
கண்ணு.
கண்.
அது சொல்ல வேண்டியதானே.
கண்ணு
நெருப்புலாம் ஏன் போறீங்க? தலையில ஐந்து புலன்கள் தானே இருக்கு. காதுல தெரியுதா உங்களுக்கு ஒளி? மூக்குல தெரியுதா? வாயில தெரியுதா? எங்க தெரியுது? கண்ணுல மட்டும்தானே தெரியுது.
கண்ணு
அப்ப கண்ணுல ஒளி தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? ஒளி எங்க இருக்கு? உயிர் எங்க இருக்கு?
கண்ணு. அந்த உயிர் வந்து கண்ணு.
அதனுடைய வாசல் கண்
ஒளி எங்க இருக்கு? உயிர் எங்க இருக்கு?
இதுக்கு மேல உச்சி
உங்க தலைக்கு உள்ள இருக்கு.
தலைக்குள்ள தலைக்குள்ள இருக்காங்க.
அந்த ஒளி எங்க தெரியுது?
கண்ணுல
கண்ணுல
கண்.
தெரியுது.
தெரியுது.
அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
அதான் வாசல்.
அவ்வளவுதான். புரியுதா? உள்ள உள்ள ஒளி கண்ணுல தெரியுதுன்னா அப்ப அந்த இடத்துல ஒரு வாசல் இருக்குன்னு தானே அர்த்தம்.
தெரியுது. வாசல் இருக்கு. கண்ணு தான்.
முடிஞ்சா? இவ்வளவுதான் ஞாபகம். போங்க.